ஃப்ளிப்கார்ட்டில் நீங்கள் ப்ராடக்ட் லிஸ்ட் பண்ணி சேல்ஸ் பண்ணுறீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கானது தான். ஸோ மறக்காமல் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இதில் நான் வந்து எப்படி ஆட்ஸ் ரன் பண்ணுங்கிறதெல்லாம் லாஸ்ட்டாக அந்த வீடியோ இருக்கும். அண்ட் அதையும் நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா, ஃப்ளிப்கார்ட்டில் நீங்கள் வந்து இப்போ ப்ராடக்ட் வந்து சேல் பண்ணுறீங்க, ப்ராடக்ட் லிஸ்ட் பண்ணியாச்சு. அப்புறம் ப்ராடக்ட் லிஸ்ட் பண்ணால் போதுமா, எப்படி இதுலேருந்து சேல்ஸ்லாம் நம்ம கொண்டு வர்றது? ஸோ ப்ராடக்ட் லிஸ்ட் பண்ணும்போதே நம்ம வந்து கரெக்டாக வந்து நம்மளோட டைட்டில், டிஸ்கிரிப்ஷன்ஸ் எல்லாமே நம்ம கரெக்டாக கொடுத்தா தான் ப்ராடக்ட் ஈஸியாக வந்து மக்கள் வந்து சர்ச்சில் போய் சர்ச் பண்ணும்போது உங்கள் ப்ராடக்ட் வந்து ஷோ ஆகும். ஸோ ஃபஸ்ட்டு இதுக்கு வந்து டோட்டலாக 9 பாயிண்ட்ஸும் இருக்குது. இந்த 9 பாயிண்ட்ஸும் நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும், உங்களுக்கு ஃப்ளிப்கார்ட்டில் வந்து நிறையவே சேல்ஸும் வரும். ஸோ அந்த 9 பாயிண்ட்ஸ் என்னென்னா இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து டைட்டில். டைட்டில் பொறுத்த வரைக்கும் என்னென்னா, நீங்கள் வந்து என்ன ப்ராடக்ட் விற்கிறீங்களோ அந்த ப்ராடக்டோட கீவேர்டு வந்து உங்கள் டைட்டிலில் கொடுக்கணும். ரெண்டாவது பாயிண்ட் வந்து இமேஜ். மக்கள் எப்போவுமே என்னென்னா பார்க்குறதுக்கு ப்ளசண்ட்டாக இருக்கிற இமேஜை தான் வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோடனே கிளிக் பண்ணுவாங்க. ஸோ உங்கள் ப்ராடக்ட்டுக்கு ஒரு நல்ல ஒரு ப்ராடக்ட் ஷூட் வந்து பண்ணிங்கனாலே போதும். அண்ட் அந்த இமேஜை வந்து நீங்கள் ஒரு உங்கள் ப்ராடக்ட் இமேஜுக்கு வந்து நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். ஸோ இது மூலியமாக நிறைய கிளிக்கு வந்து நடக்கும். ஸோ கிளிக் த்ரூ ரேட் வந்து அதிகமாக இருக்கணும். ஸோ கிளிக் த்ரூ ரேட் அதிகமாக இருந்துச்சுன்னா அதிகமான சேல்ஸுமே நடக்கும். அப்புறம் ப்ராடக்ட் டிஸ்கிரிப்ஷன். உங்கள் ப்ராடக்ட் டிஸ்கிரிப்ஷன் வந்து நீங்கள் ChatGPT use பண்ணி நீட்டாக நல்ல ஒரு ப்ராடக்ட் டிஸ்கிரிப்ஷன் வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஸோ ChatGPTயில் வந்து நீங்கள் ஒரு கரெக்டான ப்ராம்ப்ட் கொடுத்து அந்த ப்ராம்ப்டில் வந்து கீவேர்ட்ஸும் எனக்கு இந்த ப்ராடக்ட்டு கீவேர்ட்ஸு எல்லாம் வச்சு ஒரு ப்ராடக்ட் டிஸ்கிரிப்ஷன் ரெடி பண்ணி கொடுன்னு சொன்னாலே போதும், ChatGPT உங்களுக்கு கொடுத்துரும். ஸோ அந்த இதை வந்து நீங்கள் காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிக்கலாம். Fourth point, keyword attribute. Keyword attribute பொறுத்த வரைக்கும் என்னென்னா, உங்களுக்கு உண்டான ப்ராடக்ட்டுக்கு கீவேர்ட்ஸ்னு தனியாக இருக்கும். அந்த கீவேர்ட்ஸ் வந்து ChatGPT மூலிமா கரெக்டான ப்ராம்ப்ட் போட்டு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அந்த கீவேர்ட்ஸையும் நீங்கள் வந்து கீவேர்டு ஆட்ரிபியூட்ஸ் வந்து கொடுத்துக்கலாம். கொடுக்க சொல்ல என்னென்னா, ஸோ இந்த மாதிரி கீவேர்ட்ஸும் சர்ச் பண்ணும்போது உங்கள் ப்ராடக்ட் வந்து லிஸ்ட் ஆகும். இதுக்கு அடுத்து வர 5 பாயிண்ட் வந்து ரொம்பவே முக்கியமான பாயிண்ட். இதை ஃபாலோ பண்ணால் போதும். இந்த 5 பாயிண்ட்டில் வந்து என்னெல்லாம் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது என்னென்னா பேக்கேஜிங். உங்கள் ப்ராடக்டை ஆர்டர் வந்ததும் நீட்டாக பேக்கேஜிங் பண்ணுறதுல ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. எந்த டேமேஜும் வரக்கூடாது. ஸோ பீப்புள்கிட்டேருந்து எந்த பேட் ரிவ்யூஸும் வராமல் பார்த்துக்கலாம். அடுத்து வந்து ரிட்டர்ன்ஸ். கஸ்டமர்கிட்ட பேக்கேஜிங் டெலிவரி ஆனதுக்கப்புறம் மேக்ஸிமம் ரிட்டர்ன்ஸ் வராமல் பார்த்துக்கோங்க. அது நம்ம கையில் இல்லை, மேக்ஸிமம் நம்ம கையில் கிடையாது. ஸோ அந்த ரிட்டர்ன்ஸ் வராமல் பார்த்துக்கிறதுக்கு நம்ம நீட்டான பேக்கேஜிங் அண்டு ப்ராடக்டோட குவாலிட்டி அண்டு ராங் ப்ராடக்ட் போகாமல் இருக்கணும். ஸோ இந்த மாதிரி இருந்துச்சுனாலே போதும், உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் வந்து அதிகமாக வராமல் இருக்கும். அடுத்த பாயிண்ட் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா ராங் ப்ராடக்ட். நீங்கள் பேக்கேஜிங் பண்ணும்போது கரெக்டாக அவங்க என்ன ப்ராடக்ட் ஆர்டர் பண்ணியிருக்காங்களோ அந்த ப்ராடக்ட் மட்டும்தான் பேக்கேஜிங் பண்ணணும். ஸோ அந்த பேக்கேஜிங் வந்து நீங்கள் தப்பான பேக்கேஜிங் வந்து கொடுத்துட்டிங்கன்னா பீப்புள் வந்து ரிட்டர்ன் கொடுப்பாங்க. அந்த ரிட்டர்னில் வந்து எனக்கு இது ராங் பேக்கேஜிங், நான் ஆர்டர் பண்ணது வரலன்னு அவங்க மென்ஷன் பண்ணிட்டாங்கன்னா உங்களோட ப்ராடக்ட் வந்து அதிகமாக லிஸ்ட் பண்ணுறதை வந்து கம்மி பண்ணிடும். ஸோ இதை நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு என்னென்ன வழிலாம் இருக்குதோ அதெல்லாம் நீங்கள் பண்ணணும். ஸோ நீங்கள் வந்து கரெக்டான ப்ராடக்ட் கொடுங்க, அதுக்கப்புறம் டேமேஜ் ஆகாமல் கொடுங்க, அண்டு குவாலிட்டி, இந்த மூணுமே நீங்கள் வந்து கரெக்டாக கொடுத்தாலே போதும். டெலிவரிங்க சொல்ல என்னென்னா, உங்கள் ப்ராடக்ட் ஆர்டர்ஸ் வந்தோடனே நீட்டாக பேக்கேஜிங் பண்ணிட்டு அடுத்த நாள் மார்னிங் வந்து ஒரு 11 o'clock வருவாங்க. அவங்களுக்கு அந்த ப்ராடக்டை அவங்க வர டைமில் கரெக்டாக கொடுத்துடணும். எந்த டிலேயும் நம்ம வச்சுக்கக்கூடாது. லாஸ்ட் பாயிண்ட் பொறுத்த வரைக்கும் என்ன, ஆட்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம அப்பப்போ வந்து ஆட்ஸ் ரன் பண்ணி தான் ஆகணும். இது மூலயமா உங்களுக்கு சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆகும் அண்டு விசிபிலிட்டி இன்க்ரீஸும் ஆகும். நீங்கள் வெறும் ப்ராடக்ட் லிஸ்ட் பண்ணி இதெல்லாம் ஃபாலோ பண்ணுறதுக்கு அடுத்து ஒரு பூஸ்ட் வந்து நமக்கு ஆட்ஸ் தான். ஆட்ஸ் வச்சு நம்ம நிறையவே சேல்ஸும் கொண்டு வரலாம். ஸோ இந்த வீடியோவில் வந்து இதுக்கு அடுத்து நான் ஆட்ஸ் எப்படி ரன் பண்ணுங்கிறத நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும்.
ஃப்ளிப்கார்ட்டில் நீங்கள் ஆட்ஸ் ரன் பண்ணால் முதல்ல நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் ஃப்ளிப்கார்ட் செல்லர் லாகின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மேலே பார்த்தீங்கன்னா home listing, inventory, orders, payments, growth, reports and advertising. Advertising click பண்ணிக்கோங்க. அதுக்குள்ளே போய்க்கோங்க. அண்ட் அது கீழே பார்த்தீங்கனாலே தெரியும், அண்ட் க்ரியேட் கேம்பெயின் ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த க்ரியேட் கேம்பெயினை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் ப்ராடக்ட் லிஸ்டிங் ஆட்ஸ் அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஆட்ஸ் இருக்கும். ROI, new listing, move slowly and இதில் வந்து கஸ்டம் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் எந்தெந்த ப்ராடக்ட்ஸ்க்கு வந்து நீங்கள் ஆட் ரன் பண்ணுமோ அதை கரெக்டாக கிளிக் பண்ணிக்கோங்க. அந்த 3 ப்ராடக்ட் நான் இப்போ ஆட் ரன் பண்ணுவேன். 3 ப்ராடக்ட் கிளிக் பண்ணியாச்சு. அண்ட் கேம்பெயின் நேம் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் இதில் வந்து கரெக்டான டேட், எந்த டேட்டில் நான் ஆட் ரன் பண்ணுறேனோ அந்த டேட்டை நான் கொடுத்துக்கிட்டேன். அதுக்கடுத்து கண்டினியூ கொடுத்துக்கோங்க. எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அண்ட் இதில் வந்து நம்ம பட்ஜெட் லிமிட், அப்புறம் காஸ்ட் பர் கிளிக், இது எல்லாமே நம்ம இங்கே வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம இதில் டெய்லி பட்ஜெட் லிமிட் கொடுத்துருக்கோம். மினிமம் பட்ஜெட்டை நம்ம 300 rupees வந்து பெர் டே பட்ஜெட்டாக நம்ம இதில் கொடுக்க போகிறோம்.
அதுக்கப்புறம் நம்ம ஆட் கீவேர்ட்ஸ் வந்து கொடுக்குறோம். கீவேர்ட்ஸ் கொடுத்ததுக்கப்புறம் இதுக்கு ரிலேட்டடான கீவேர்ட்ஸ், அதுவும் ஃப்ரேஸ் மேட்சாக நம்ம கொடுத்துக்கணும். ஃப்ரேஸ் மேட்சுங்கிறப்போ என்னென்னா, இந்த கீவேர்டுக்கு முன்னாடியும் பின்னாடியும் இந்த வேர்டை ஆட் பண்ணாலும் இந்த ஃப்ரேஸ் இருந்தாலே போதும், நம்ம அவங்களுக்கு வந்து இந்த ஆட் வந்து அவங்களுக்கு ஷோ ஆகும். ஸோ நம்ம இதுக்கு வந்து ஃபேஸ் சீரம்காக நம்ம வந்து கீவேர்டு ஆட் பண்ணுறோம். ஸோ இதில் ஃப்ரேஸ் மேட்ச்சில் நிறைய கீவேர்ட்ஸும் ஆட் பண்ணியிருக்கோம். இதில் மேலே வந்து எஸ்டிமேட்டட் சர்ச் வால்யூமும் வரும், எத்தனை பேருக்கு போய் ரீச் ஆகும்னு சொல்லி. ஸோ இதில் 62,501 பீப்புளுக்கு வந்து ரீச் ஆகும்னு சொல்லி வந்திருக்கு. எல்லா கீவேர்ட்ஸ் ஆட் பண்ணதும் சேவ் கொடுக்குறோம் and skip and save. So இதில் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ஆட்ஸுக்கு வந்து different types of bidding options இருக்கும். ஸோ இதில் வந்து நம்ம எந்த அளவுக்கு நம்ம பிட்டிங் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்ம ப்ராடக்ட்ஸ் வந்து கஸ்டமருக்கு ஷோ ஆகும். ஸோ இதுதான் இருக்கிறதுலே மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங். இதில் பார்த்தீங்கன்னா ஹோம் பேஜில் வர்றதுக்கு ஒரு bidding, top of search page வர்றதுக்கு ஒரு bidding, rest of search page, top of browse page, rest of browse page, product page, இந்த மாதிரி டோட்டலாக 6 டைப் ஆஃப் ஆட்ஸ் இருக்குது. இதுக்கு வந்து நம்ம ஒவ்வொரு இதுக்கும் தனித்தனியாக நம்ம பிட்டிங் வந்து பார்க்கலாம். பட் எந்த பிட்டிங் பண்ணால் நமக்கு அதிகமான சேல்ஸ் வரும்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். Top of search page, rest of search page, இந்த ரெண்டு இதில் தான் அதிகமான சேல்ஸ் இருக்கும். ஸோ டாப் ஆஃப் சர்ச் பேஜுக்கு வந்து நம்ம வந்து சிபிசி வந்து செட் பண்ணுறோம். இதில் நம்ம டாப் ஆஃப் சர்ச் பேஜுக்கு தனியாக ஒரு பிட்டிங் இருக்கும், அப்புறம் ரெஸ்ட் ஆஃப் சர்ச் பேஜுக்கு தனியாக ஒரு பிட்டிங் பண்ணுறோம். டாப் ஆஃப் சர்ச் பேஜுக்கு ஒரு கிளிக்கு வந்து 23 ரூபா நான் செட் பண்ணுறேன். அண்டு ரெஸ்ட் ஆஃப் சர்ச் பேஜுக்கு வந்து அமௌண்ட் வந்து சேஞ்ச் பண்ணுறேன். Changing to more than 23.38 ருபீஸ்க்கு நான் வந்து செட் பண்ணுறேன். And rest of browse page எல்லாமே அப்படியே இருக்கட்டும். அண்ட் ப்ராடக்ட் பேஜுக்கு வந்து நான் வந்து ப்ரைஸிங் இன்க்ரீஸ் பண்ணுறேன். இதனால ப்ரைஸ் இன்க்ரீஸ் பண்ணுறதுனால என்னென்னா, நம்ம பிட்டிங் இதில் வந்து இன்விசிபிள் பிட்டிங்னு ஒரு கான்செப்ட் உண்டு. ஏன்னா நம்ம ப்ராடக்ட் மாதிரி நிறைய பேரும் ஆட் ரன் பண்ணுவாங்க, அவங்களும் இன்விசிபிள் பிட்டிங் பண்ணுவாங்க. இப்போ யார் அதிகமாக பிட்டிங் பண்ணுறாங்களோ அவங்க ப்ராடக்டை ஃபஸ்ட்டு ஷோ பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அதை ஓகே கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கேம்பெயின் ரன் பண்ணால் கேம்பெயின் வந்து லைவ் ஆயிரும். இது வந்து மெட்டா ஆட்ஸ், கூகுள் ஆட்ஸ் மாதிரி நமக்கு டைம் எடுத்துக்காது. உடனே எப்போ நம்ம கேம்பெயின் வந்து ரன் பண்ணுறோமோ அப்போவே லைவும் ஆயிரும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சதை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க and bell icon button click பண்ணிக்கோங்க.